யாழ்ப்பாணம் சுழிபுரம் மேற்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா, லண்டன், சவுத் வேல்ஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கோடீஸ்வரன் கனகசபை அவர்கள் 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கனகசபை பராசக்தி தம்பதிகளின் அன்பு மகனும், கந்தசாமி துளசியம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், குணாநிதி அவர்களின் அன்பு கணவரும், திவாகர் வாசன், கஜந்தினி வாசுகி, தனுஷன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், குமுதினி, சுதாகரன், கோபிகா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், ஹரி, அரண், ஆரண்யா ஆகியோரின் பாசமிகு பேரனும், பரந்தாமன், ஸ்ரீஸ்கந்தராஜா, சிவனேஸ்வரன், லதாரஞ்சினி, சத்யசீலன், கலாரஞ்சினி, கோமளரஞ்சினி, பாலகிருஷ்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், செல்வராணி, தவமலர், லலிதாம்பிகை, காலம் சென்ற வெற்றி வேலாயுதம், சிவரஞ்சினி, யுகராஜா, சித்திரசேனன், ரஞ்சினி, காலம் சென்ற சக்திவேல், சகுந்தலை, சக்தியதாசன், கிரீசன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், லங்காதேவி, காலம் சென்ற அருளானந்தன், சுமதினி, தேவகி ஆகியோரின் அன்பு சகோதரரும், அகிலன், அபிலன், மௌனீஷன், சதீஷ், சசிகலா, லதீஷ், லங்கேஷ், கிரிதரன், பிரதீஷ், சத்தியானந்தன், திருப்பானந்தன், பிரேம்குமார், யோகானந்தன், நகுலானந்தன், யோகேஸ்வரி, சிவசக்தி ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், துவாரகா, பிரதீப், பிரதுஷன், ஜனுஷன், ஹரிஷ், துளசிகா, கஜேந்திரன், தர்மராஜா, குகேந்திரராஜா, கஜேந்திரன், கஜேந்திர ராணி, சத்தியானந்தன், நிரோஜா, நிரோஜன், அனோஜன், தூயவன், ராகவன் ஆகியோரின் பாசமிகு மாமாவும், கீர்த்திகன், கிரோஷன், தர்ஷிகன் ஆகியோரது பாசமிகு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.